அணவன் குடியிருப்பு, கோட்டவிளைப்பட்டி உள்ளிட்ட பகுதிகளில் குடியிருப்புகளை சுற்றி உலாவரும் கரடியால் பொதுமக்கள் அச்சமடைந்துள்ளனர். இதுகுறித்த கூடுதல் தகவல்களை செய்தியாளர் முத்துப்பாண்டியிடம் கேட்கலாம். முத்துப்பாண்டி, இது பற்றிய கூடுதல் தகவல்களை பதிவு பண்ணுங்க.
மேற்கு தொடர்ச்சி மலையில் அமைந்திருக்கும் களக்காடு முண்டந்துறை புலிகள் காப்பகம் மற்றும் அகத்தியர் மலை யானைகள் காப்பகம், இந்த இரண்டு காப்பகத்துல வந்து பாத்தீங்கன்னா ஏராளமான வனவிலங்குகள் இருந்து வருகிறது. குறிப்பாக கடந்த சில மாதங்களாக யானை, சிறுத்தை, கரடி, மிளா, மந்தி குரங்குகள் வந்து இந்த மலை அடிவார பகுதியில் வந்து பாத்தீங்கன்னா மணிமுத்தாறு, ஏர்மால்புரம், வேம்பையாபுரம், அனவன் குடியிருப்பு, கோட்டைவிளைப்பட்டி, முதலியார்பட்டி பல்வேறு பகுதியில் இரவு நேரங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா இந்த வன விலங்குகள் வனப்பகுதிகளை விட்டு மாலை ஆறு மணிக்கு மேல் அந்த ஊருக்குள் வந்து குடியிருப்பு பகுதிக்குள் வந்து அந்த வனப்ப அந்த வனப்பகுதியை விட்டு வெளியேறி வந்து அந்த பகுதியில் வருகிறது. அந்த வீட்டில் இருக்கும் வந்து பாத்தீங்கன்னா மரத்தில் ஏறி பழங்கள் எல்லாம் பறித்து அது உணவுக்காக அந்த வனப்பகுதிகளை விட்டு ஆஹ் வந்து அந்த மரத்தில் ஏறி உணவுக்காக அந்த பழங்கள் எல்லாம் பறித்து சாப்பிட்டு அது மட்டும் இல்ல பொதுமக்களை தொடர்ந்து ஒரு அச்சுறுத்தல் வருகிறது. கடந்த சில நாட்களாக வந்து பாத்தீங்கன்னா மணிமுத்தாறில் தொடர்ந்து இரண்டு கரடி அந்த பகுதியில் சுற்றி திரிகிறது. நேற்று கூட அந்த பகுதியில் வந்து காலை ஒரு நான்கு மணிக்கு மரத்தில் ஏறிய கரடி நள்ளிரவில் தான் அந்த கரடி போனது. ஆனால் வனத்துறை தீவிரமாக கண்காணித்து வருகிறார்கள். தொடர்ந்து இந்த வனப்பகுதிகளை விட்டு கடந்த சில மாதங்களாக அந்த வனவிலங்குகள் தொடர்ந்து பொதுமக்களை அச்சுறுத்தி வருகிறது. கடந்த டிசம்பர் ஜனவரியில் வந்து பாத்தீங்கன்னா யானையினுடைய அட்டகாசம் அந்த விளை நிலத்துக்குள் வந்து சேதப்படுத்தி வருகிறது. அதன் பின்பு பாத்தீங்கன்னா சிறுத்தைகளுடைய அட்டகாசம், அதன் பின்பு பாத்தீங்கன்னா மந்தி குரங்குகள் சிவந்திபுரம் பகுதியில் வந்து பொதுமக்களை அச்சுறுத்தி வந்து சுமார் ஒரு ஏழு பேரை வந்து கடித்து தாக்கியது. அதுல ஆறு பொதுமக்கள் மற்றும் ஒரு வன ஊழியர் கூட இருந்திருக்காங்க. தொடர்ந்து இந்த வனப்பகுதிகளை விட்டு இரவு நேரம் வந்து மாலை ஒரு ஐந்து ஆறு மணிக்கெல்லாம் அந்த கரடியானது ஊருக்குள் வந்து இறங்குகிறது. அந்த சுற்றி திரியும் பொழுது அங்குள்ள பொதுமக்கள் வந்து தொலைபேசி மூலமாக அவர்கள் வந்து அந்த வீடியோ எடுத்து அது சமூக வலைதளத்தில் வெளியிட்டு வருகிறார்கள். ஆனாலும் தொடர்ந்து வனத்துறை கண்காணித்தாலும் அது ஒரு பலன் இல்லாம தான் இருக்கிறது. தற்போது முதலியார்பட்டியில் கூட ஒரு கூண்டு வைக்கப்பட்டுள்ளது கரடியை பிடிப்பதற்கு. ஆனால் இன்று வரை அந்த கூண்டுக்குள் வந்து கரடி வந்து சிக்கவில்லை. தொடர்ந்து இந்த பகுதிக்குள் வந்து இரவு நேரங்களும் சரி பகல் அதிகாலையிலும் வந்து கரடி வந்து சுற்றி திரிவதால் பொதுமக்கள் தொடர்ந்து வெளியே வருவதற்கு ஒரு அச்சம் இருப்பதாக தெரிவிக்கிறார்கள். தொடர்ந்து விவசாயிகள் பொதுமக்கள் தொடர்ந்து ஒரு கோரிக்கை வைக்கிறார்கள். அந்த மலை அடிவார பகுதியில் வந்து முறையான அந்த சோலார் வேலியை அமைக்க வேண்டும், அகழியை வந்து நல்லா ஒரு அகலப்படுத்த வேண்டும், மலை அடிவார பகுதியில் வனத்துறையினர் வந்து தீவிரமாக ஒரு கண்காணிக்க வேண்டும் என்று அந்த பொதுமக்கள் வந்து தொடர்ந்து தெரிவிக்கிறார்கள். ஏன்னா அந்த வனப்பகுதியை விட்டு தான் அந்த வனவிலங்குகள் தொடர்ந்து ஊருக்குள் வருகிறது. இதனால் இதை வந்து கண்காணிக்க வேண்டும். கரடி வந்து பாத்தீங்கன்னா சில கிராமங்கள்ல வந்து அந்த தோப்பு பகுதியில மரத்தில் வந்து பகல் ஃபுல்லா இருந்துட்டு மாலை நேரத்தில் சாதாரணமா ஒரு நான்கு ஐந்து மணிக்கெல்லாம் குடியிருப்புக்குள் வருவதாக அவர்கள் தெரிவிக்கிறார்கள். மற்ற கடந்த சில வருடத்துக்குள்ள முன்பு பாத்தீங்கன்னா இரவு நேரம் தான் இந்த கரடிகள் வரும். தற்போது மாலை நேரத்திலே இறங்கி வருகிறது. தொடர்ந்து நம் இந்த செய்திகள் வந்து கடந்த சில நாட்களாக தொடர் கதையாக இந்த கரடி வந்து ஊருக்குள் சுற்றி திரிகிறது. இது சம்பந்தமாக சில வனத்துறை அதிகாரிகளிடம் தகவல் தகவலை கேட்கும் பொழுது நாங்களும் முடிந்த வரை கண்காணித்து தான் வருகிறோம். எந்த சைடு எந்த பகுதிக்குள் வருவது என்று கூட தெரியவில்லை. ஒரு சில பொதுமக்கள் வந்து தெரிவிக்கிறார்கள், இந்த பாபநாசம் முண்டந்துறையிலிருந்து சுமார் பத்துக்கும் மேற்பட்ட கரடியானது இந்த பகுதியில் வந்து சுற்றி திரிவதாக, ஒவ்வொரு பகுதியில் ஒவ்வொரு கரடி, சிலது வந்து இரண்டு கரடியாக கூட சுற்றி திரிகிறது. நம்ம அந்த காட்சிகள் கூட பார்த்து கொண்டிருக்கிறோம்.
திருநெல்வேலியில் குடியிருப்புக்குள் கரடி உலா வருவதால் மக்கள் அச்சமடைந்துள்ளனர். அது மட்டுமின்றி பொதுமக்கள் கரடியை விரட்ட வனப்பகுதியினருக்கு கோரிக்கை விடுத்துள்ளனர். இது பற்றிய கூடுதல் தகவல்களை பதிவு பண்ணியதுக்கு நன்றி.